ஆக்கி அருள்வானாக. நம்பிக்கையோட அல்லாஹ் தருவான்னு கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நம்பிக்கையோட ஒரு மனிதன் அல்லாஹ் தந்துருவான் அப்படின்னு கைகளை ஏத்தும் போது அல்லாஹ் 7 வானத்தின் கதவுகளையும் திறந்து விடுவான். சுபஹானல்லாஹ். அவனால எல்லாம் முடியும் தானே. அப்ப நம்பிக்கை நம்ம நம்பிக்கை வேற எது மேலையும் வைக்கக்கூடாது. என் ரப்பு எனக்கு தருவான், நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வழிமுறையில அல்லாஹ்ட்ட கேட்கிறேன் அப்படின்னு கேட்கக்கூடியவர்களாக இருந்தோம்னா நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய எந்த கஷ்டம் வந்தாலும் அல்லாஹ் தஆலா நீக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்மளுக்கு தருவான். இப்ப அவுரங்கசீப் மன்னர் உங்களுக்கு எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க வந்து என்ன செய்யறாங்க, நாட்டுக்கு அடுத்த இவரை தேர்ந்தெடுக்கணும் அரசரை, எனக்கு பின்னால ஒரு அரசர் வரணும் இல்லையா? அப்ப என்ன செய்யறாங்க, 12 வயசுக்குள்ள ஒரு பையனை அரசராக நியமிக்கிறாங்க. அப்ப இங்க இருந்த மக்கள் எல்லாம் கேட்குறாங்க, இது ஒரு சின்ன பையன், இவனுக்கு என்ன தெரியும், அரசராக இருக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்கு, என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசும்போது இவங்க என்ன செய்யறாங்க, அவுரங்கசீப் மன்னர் என்ன செய்யறாங்க, அந்த 12 வயசு பிள்ளைய கிணத்துக்கிட்ட கூட்டி கொண்டு போய் நான் இந்த கிணத்துல உன்னைய போட போறேங்கிறாங்க. கயிறை கட்டி உன்னைய கிணத்துல இறக்க போறேன். அந்த பையன் சிரிக்கிறாரு. சிரிக்க உடனே அவுரங்கசீப் மன்னர் கேட்கிறாரு, எப்படி நீ ஏன் சிரிக்கிறீங்க? என்ன நாடாளக்கூடிய அரசர் கையில என்னுடைய கயிறு இருக்கு. அந்த பையன் சொல்றாங்க, நாட்டை ஆளக்கூடிய அரசருடைய கையில என்னுடைய கயிறை கட்டி என்னைய கட்டி கயிறை கொடுத்துருக்கு, கயிறை வச்சிருக்கீங்க, என் அரசர் வந்து என்னை கைவிட மாட்டாருன்னு நம்பிக்கை எனக்கு இருக்கு, நான் ஏன் பயப்படணும்? ஒரு உலகத்தை ஆளக்கூடிய அரசர் கையில இருக்கக்கூடிய கயிறுக்கே அந்த பையன் பயப்படலண்டா, நம் உலக அத்தனை படைப்புகளையும் படைச்சு எல்லாருக்கும் உணவு கொடுத்து அல்லாஹ் அக்பர் எப்படி பாதுகாக்கிற ரப்பு நம்மளை கைவிட்டுருவானா? அப்ப அந்த தவக்குள் நம்மகிட்ட வரணும் இல்லையா? அப்பதான் அந்த எல்லாரும் சொன்னாங்கன்னா, நாட்டை ஆள்றதுக்கு தகுதியான பையனை தான் நீங்க தேர்ந்தெடுத்திருக்கீங்க. ஏன்னா ரப்பனை ஒரு நம்பிக்கை தானே, யாரை கொண்டு யாருக்கு எதை நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்துச்சுன்னா தான் நம்ம என்ன செய்ய முடியும், இன்ஷா அல்லாஹ் வாழ்க்கையில நம்ம அனைவருமே அல்லாஹ் மேல முழு நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாக ஆக முடியும். எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், முல்லா நசுருதீன் ஒரு அரசர்கிட்ட வேலை பார்க்கக்கூடியவர், ஆனால் அதிபுத்திசாலி. அவரும் ஒரு மனைவியும் ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க. ஒரு படகுல போய்கிட்டு இருக்கையிலேயே மனைவியை செக் பண்றதுக்காக வேண்டி என்ன செய்யறாரு, உள்ள ஏற்கனவே அந்த அம்மா அவங்களுக்கு வாக்குவாதங்கள் நிறைய நடந்திருக்கு. கணவன் மனைவினாலே வாக்குவாதம் தானே, வாக்குவாதம் இல்லாத கணவன் மனைவி யாரும் இல்லை இல்லை. இப்போ அதை என்ன செய்யறாங்க, வாக்குவாதத்துல போய்கிட்டு இருக்கையில கத்தியை எடுத்து அந்த அம்மாவை குத்த போறது மாதிரி காட்டுறாரு.
அந்த அம்மா சிரிக்கிறாங்க. ஏன் நீங்க சிரிக்கிறீங்க? ஏன் என்ன அன்போட நேசிக்கிற கணவர் கையில இருக்கிற கத்தி என்னைய குத்தாது அப்படின்றாங்க. அப்பதான் முல்லா நசுருதீன் சொன்னாரா, இந்த வார்த்தையை கேட்டு நான் மகிழ்ந்துட்டேன், நம்ம ரெண்டு பேருடைய நம்பிக்கையை பார்த்தா அல்லாஹ் மகிழணும் இல்லையா அப்படின்றார். எங்க இருந்து எதை தொடருதுன்னு பாருங்க. எந்த கணவன் மனைவி வாழ்க்கையிலையும் சரி, குழந்தையை வளர்க்குற வாழ்க்கை எல்லாத்துலயும் முழு நம்பிக்கை நம்மகிட்ட வரணும். இது அல்லாஹ் தரக்கூடிய மாபெரும் நிகமத்துல ரெண்டாவது வகை. இந்த நம்பிக்கை, இந்த நிகமத்து நம்மகிட்ட இருக்கா? அல்லாஹ் தந்திருக்கான், நம்ம செயல்படுத்துறோமா இல்ல தவற விடுறோமா அப்படிங்கிறத நினைச்சு பார்ப்போம். அடுத்தது மூணாவது, உறவுகளை நேசிப்பவர்களுக்கு அல்லாஹ்வின் அருள் வாசலை